எண்ணமும் ஆர்வமும் இருக்கணும். போய் ஒரு மாணவன் கிட்ட, டேய் போய் கராத்தே கிளாஸ் அட்டன் பண்றானா, மேடம் எனக்கு 4 நாளா வயிற்று வலிங்கிறான் தலையை பிடிச்சிட்டு. எப்பங்க வயிறு தலைக்கு மாறுச்சு? சரி, நான் அப்போ அம்மா கிட்ட போய், அம்மா நான் பைலட் ஆகணும்னு ஆசைப்படுறேம்மான்னு சொல்றேன். அப்போ அம்மா என்ன சொல்லுவாங்க? ஐயோ சாமி பைலட்டா, அந்த குட்டப்பாவடையை மாட்டிக்கிட்டு மேக்கப்பை போட்டுக்கிட்டு ஃப்ளைட்ல இங்கேயும் அங்கேயும் திரிவாங்களே, அவங்க ஆகணும்னு சொல்றியா, நம்ம குடும்பத்துக்கு அதெல்லாம் ஒத்து வருமா, போய் வேற ஏதாவது உருப்படியா வேலையை பாரும்பாங்க. முன்னாடியெல்லாம் பெற்றோர்கள் தனிப்பட்ட ஆர்வத்தை பெருசா ஊக்குவிக்காம இருந்தாங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து குழந்தைகளது தனிப்பட்ட ஆர்வம் என்னன்னு கேட்கறக்கே அவங்களுக்கு நேரம் இல்லை, விருப்பம் இல்லை. இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போறோம், மெனு கார்டு பார்த்தா ஃபுல்லா ஐட்டம்ஸை போட்டிருக்கான், எதை சாப்பிட்றதுனே தெரியல. எக் சாண்ட்விச்சா, சிக்கன் பர்கரா, சீஸ் பிஸா, அதுலயும் எக்ஸ்ட்ரா சீஸ். அப்போ பக்கத்துல இருக்க நண்பர் சொல்றாரு, நீங்க இதை சாப்பிட்டு பாருங்களேன், அது நல்லா இருக்கும், நான் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி தாங்க பள்ளி நிர்வாகமும். நம்ம வந்து எந்த துறையில நம்ம சிறந்து விளங்குறோம், எந்த துறை நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, எதுல நம்ம வாழ்க்கைக்கு உதவும் தெரியும், அந்த பக்குவம் வர வரைக்கும் குழந்தைக்கு எல்லா வகையான பயிற்சிகளையும் தராங்க நம்ம பள்ளிக்கூடத்துல. அதை நீங்க தப்புன்னு சொல்றதை நான் ஏத்துக்க மாட்டேன். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒருத்தர் வந்து நல்ல விஷயம் செஞ்சா யாரும் கைத்தட்டி பாராட்டுறது கிடையாது. ஆனா ஒரு தவறு ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டா மட்டும் அவ்வளோதான், அவனை வச்சு செஞ்சிட வேண்டியது. இது ஏன்? கல்வி முறையும் பள்ளி நிர்வாகத்தையும் தவறு சொல்ற நீங்க அவங்க எடுக்கிற பல முயற்சிகளையும் செய்த பல சாதனைகளையும் ஏன் பார்க்க மறுக்கிறீங்க? நடுவர் அவர்களே, உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க.
ப்ரெஷர் குக்கர்ல எதுக்கு நடுவர் அவர்களே கேஸ்கெட் போடுறாங்க?
காத்து போகக்கூடாதுங்கிறதுக்காக.
சரி, அப்ப மேல எதுக்கு ஒரு குட்டியா ஓட்ட விடுறாங்க?
காத்து போகணுங்கிறதுக்காக.
அந்த மாதிரி மாமியாருக்கு சிறப்பு மருமகள், எதிர்கட்சிக்கு சிறப்பு ஆளுங்கட்சி. நம்ம சரியா ஒரு சரியான விஷயத்த செய்யணும்னா அதுக்கு தவற ஒரு விஷயம் இருக்கணுங்க. இது மட்டும் இல்ல, முதியோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்பு கசக்கும் பின்பு இனிக்கும். இதுல மறைந்திருக்க உண்மையை நம்ம சீக்கிரமே உணரணும். சிந்தியுங்கள், பல சாதனைகள் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
அருமை. சரி, நம்ம எதுக்கு மற்றவங்கள அடிச்சுக்குவாங்களே, அதே வகுப்பில் படிக்கிற பையன் Praveen வாங்க.
ஐயா, கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்ன? இன்றைய கல்வி முறையும் பள்ளி நிர்வாகமும் மாணவர்களிடையே தனிப்பட்ட ஆர்வத்தை வளர்க்கிறதா தடுக்கிறதா? என்ன பாருங்க, நல்லா பாருங்க. சந்தோஷமா இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனா உள்ள அழுகிறேன், வெளியே சிரிக்கிறேன், நல்ல வேஷம்தான் வெளுத்து வாங்குறேன். இதுதான்யா எங்க நிலைமை. நின்னா தட, உட்கார்ந்தா தட, வாத்தியார் வந்தா குட் மார்னிங் சொல்லனா அதுக்கு ஒரு தடை, அதுக்கு ஒரு திட்டு. இதுல எங்கேன்னு போய் நாங்க வளர்க்கிறதுன்னு பேசுறது? ஐயா, ஆர்வம்னா என்ன? ஒரு வயசுல குழந்தைக்கு எந்திரிச்சு நடக்கிறதுல ஆர்வம், 5 வயசுல சைக்கிள் ஓட்டுறதுல ஆர்வம், 10 வயசுல விளையாடுறதுல ஆர்வம்.
இதுல ஆர்வங்கிறது நம்ம வளர வளர நம்ம கூடயே வளருதுங்கய்யா. 15 வயசுல ஒரு சிறுவனுக்கு விளையாட்டுலயோ நடனத்திலேயோ ஓவியத்திலேயோ ஆர்வம் இருக்குன்னா அவங்ககிட்ட போய் இப்ப நீ முதல்ல படி, இதெல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாண்ணே. இதனை தீபாவளி பொங்கலாங்க வருஷா வருஷா வரக்கு, இது விண்கல்லுங்க, வர்றப்ப பார்த்தாதாங்க உண்டு. இதே மாதிரி தாங்க ஆர்வமும் வர்றப்ப வளர்த்திக்கிட்டாதாங்க உண்டு. ஒரு சிங்கக்குட்டி எடுத்து கூண்டில் போட்டு அடைச்சிட்டு அதுக்கு நேரா நேரத்துக்கு உணவும் தண்ணியும் கொடுத்து வளர்த்திட்டு வளர்ந்ததுக்கப்புறம் அதுக்கு காட்டு வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுமா, வேட்டையாடுறது என்னன்னு தெரியுமா, அதுக்கு தெரிஞ்சதுல என்ன, ரிங் மாஸ்டர் வளையத்தை நீட்டினா அதை தாண்டி குதிக்கிறது. இதை தாங்க உங்க கல்வி முறை செய்யுது. மாணவர்களை போட்டு கூண்டுக்குள்ள அடைக்கிறீங்க ஐயா. அப்புறம் எங்கிருந்து அவனுக்கு தனித்திறமையை வளர்த்திக்கிறதுக்கு தெரியும்?
நாளையிலிருந்து திறந்து விட்டுருங்க, போய் பாஞ்சு 4 பேரை கொல்லட்டும். நான் சிங்கத்தை சொன்னேன்.
அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, வாத்தியார் சொல்றதை படிக்கணும், கேள்வி கேட்டால் பதில சொல்லணும். ஐயா செகண்ட் ஸ்டாண்டர்ட் பையனோட புக்கை எடுத்து பார்த்தா அப்படியே பிக்சர் பிக்சராக போட்டிருக்கு. அது கீழே ரன்னிங், ஸ்கிப்பிங், ஜாகிங் எழுதி வச்சிருக்கான். அவங்ககிட்ட போய் ஸ்கிப்பிங்னா என்னன்னு தெரியுமாடான்னு கேட்டால் அவன் சொல்கிறான், அன்னைக்கு எங்கள் மேம் கிளாஸில் சொல்லி கொடுத்தாங்க, அவங்கெல்லாம் சின்ன வயசில் விளாண்டுருக்கேன்னு கூட சொன்னாங்க. ஏங்க இதை என்ன வரலாறு பாடமாங்க கிளாஸ் ரூமில் சொல்லி கொடுக்கறக்கு? விளையாட்ட புத்தகத்தை வச்சு கிளாஸ் ரூமில் சொல்லி கொடுக்குதுங்க. இதுதான் உங்கள் கல்வியா? இல்லை இதுதான் நீங்கள் தனிப்பட்ட ஆர்வத்தை வளர்த்துருக்குதுன்னு பேசிகிட்டு இருக்க கல்வியான்னு கேட்க வந்தேன். ஐயா 200 வருஷத்துக்கு முன்னாடி மெக்காலே கல்வி திட்டம்னு மெக்காலே அறிமுகப்படுத்தினார். அதைத்தாங்க இப்போ வரைக்கும் படிச்சுட்டு இருக்கோம். இந்திய நாட்டில் இத்தனை மொழிகள் இருக்கு, ஏதாவது ஒரு மொழியவாவது பிரதானப்படுத்தியிருக்கா? அவங்களோட ஆங்கில மொழியை பிரதானப்படுத்திட்டு போயிட்டாங்க. ஒன்று மட்டும் சொல்ற நடுவர் அவர்களே, ஆணித்தனமா சொல்றேங்க, எவ்வளவு பெரிய சாதனையாளனாக இருந்தாலும் சரி, விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, சிந்தனையாளனாக இருந்தாலும் சரி, புதிய சிந்தனைகளை தாய்மொழியில் தான் சிந்திப்பான். யாதும் ஊரே யாவரும் கேளின்னு ஐநா சபையில மட்டும் பொறிச்சிட்டு தமிழை பாராட்டினா பத்தாதுங்க. இங்க இத்தனை பெற்றோர்கள் இருக்கீங்க, ஆசிரியர் இருக்கீங்க, உங்கள்கிட்ட கேட்குறேன், என்னோட தனிப்பட்ட ஆர்வம் எம்ஏ தமிழ்னு சொன்னா யாராவது ஒரு ஆளாக நல்ல படிப்பு எடுத்து படி நெஞ்சத்தோடு சொல்லுங்க. 4 பேர் உணர்த்தனா போய் 5வது ஆள் அங்கே உட்காந்துக்கிறேன். எதை படித்தா வேலை கிடைக்குமோ அதை படிங்கிறீங்க. ஏங்க அப்போ மற்றபடி படிக்கிறது எல்லாமே வீணா? கவுண்டமணி கரகாட்டக்காரன் சொன்ன இவனுக்கு தான் இந்த நாட்டில் பிறந்தானுங்களா? நம்மளாம் தேவையில்லாமல் பிறந்துட்டோமா? 33 வயசு தாண்டானுங்கன்னா 33 வயசு தாண்ட மாட்டேங்கிறானுங்க, 33 வயசுலேயே நிற்கிறானுங்க, பிறந்தா கொண்டாங்க. அந்த மாதிரி மற்றபடி படிக்கிறது எல்லாமே வீணா? பாரதி அன்னைக்கே சொன்னார், காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று பழக்கப்படுத்தி கொழுப்பாப்பான். இன்னைக்கு எப்படி இருக்கு? காலை எழுந்தவுடன் பிசிக்ஸ் டியூஷன், பின்பு கெமிஸ்ட்ரி டியூஷன், மாலை முழுவதும் மேக்ஸ் டியூஷன், தூங்கும் வரை அசைன்மெண்ட். இப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது எங்க நிலைமை. சரி, இந்த விழா நாள் லீவு நாளையா ஒழுக்கமா என்ஜாய் பண்ண விட்றாங்களா? தீபாவளிக்கு 4 நாள் லீவுன்னு சொல்றதுக்கு முன்னாடியே 6 நாளைக்கான அசைன்மெண்ட்டை கொடுத்துட்றாங்க. நாங்கள் நைட்டு உட்காந்து பட்டாசு வெடிக்கிறது இல்லை அசைன்மெண்ட்டை பண்ணுறதா? ஐயா படிப்பு முக்கியம்தான், நானும் இல்லைன்னு சொல்ல. நான் என்னப்பா ஸ்கூலுக்கே போக மாட்டேன், முட்டை முட்டை மார்க்கு தான் வாங்குவேன், படிக்க மாட்டேன்னா சொன்னேன். நானும் படிக்கிறேன், மார்க் வாங்குறேன், எல்லாம் தான் செய்கிறேன். நாங்கள் சொல்கிறதெல்லாம் என்ன, எங்களோட தனிப்பட்ட ஆர்வத்தையும் கொஞ்சம் கேளுங்கன்னு தானையா சொல்கிறோம். எங்களை மாதிரி இளைஞர்கள் முயற்சி செய்யும் போது வீண் முயற்சி நக்கல் பேசிட்டு வெற்றி பெற்றதுக்கப்புறம் விடாமுயற்சின்னு மாறுதட்டி கொள்றதுல உங்களுக்கெல்லாம் என்னையா பெருமை? இதுதாங்க ஒவ்வொரு சாதனையாளருக்கும் பின்னாடி இருக்க தலையெழுத்தா இருக்கு. எதிரணியிலும் Soujanya வந்து பேசினாங்க, அவங்கெல்லாம் நல்லதையே பார்க்குறாங்களாமா, நாங்கள்லாம் இருக்கிற கெட்டதை மட்டும்தான் பார்க்குறோமாமா. அப்புறம் ஏங்க எங்கள் ஆன்சர் சீட்டில் மட்டும் தப்பை தேடி தேடி கண்டுபிடிக்கிறீங்க?
அதுல இருக்க நல்லதை மட்டுமே பார்த்துட்டு போக வேண்டியதுதானே. ஐயா, ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு எதுக்கு வச்சிருக்காங்க? ஒருத்தன் செய்யற தப்பு இன்னொருத்தன் சுட்டி காட்டுறதுக்கு தானே. அதைத்தாங்க ஐயா நாங்க சொல்றோம். இந்த இளைஞர்களோட தலையெழுத்தை இன்றைய கல்வி முறையும் பள்ளி நிர்வாகமும் பெற்றோர்களும் மாற்றியாக வேண்டும் தானையா சொல்றோம். குழந்தைகள் ஏற்றமடைய கல்வியில் மாற்றம் வேண்டும். குழந்தைகள் தன்னார்வம் தூண்டிட கல்வியில் மாற்றம் வேண்டும். இயந்திர மனிதன் அழிய கல்வியில் மாற்றம் வேண்டும். மாற்றம் வேண்டும் என்றால் ஒபாமாவை வாழ்க என்கிறீர்கள். அதையே நாங்கள் சொன்னால் ஒழுங்காக போய்விடு என்கிறீர்கள். இத்தகைய மாற்றம் இல்லாத கல்வி முறை எங்களுக்கு எப்பவும் ஒரு தடையே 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 என்று கூறிவிட்டு வாய்ப்பளித்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பையன் என்ன முதல்ல பேசுகிற மாதிரியா பேசுகிற, அப்படி விட்டு வெளுத்து வாங்கிட்டா அப்படி. இன்னொன்று, இந்த பசங்களோட நான் பாராட்ட வேண்டியது என்னன்னா, நாகரீகமான முறையில் அவருடைய வார்த்தைகளை பயன்படுத்தினார்கள். அதுதான் இன்னைக்கு பேச்சாளர்களுக்கு ரொம்ப முக்கியம். நகைச்சுவைங்கிற பேரில் ஒருவரை அசிங்கப்படுத்தி பார்க்குறதோ, கிண்டல் பண்ணி போடா கொப்பரை தலையா, போடா போண்டா தலையா அப்படின்னு சொல்கிறதுல எல்லாம் நாகரீகமான முறையில் நன்றாக ரெண்டு பேருமே பேசியிருக்காங்க. பட்டிமன்றத்தினுடைய நிறைவை நெருங்கி கொண்டிருக்கிறோம். வளர்கிறது, வளர்க்கிறது இந்த பள்ளியில் நிர்வாகமும் கல்வி முறையும் குழந்தைகளின் தனிப்பட்ட ஆர்வத்தை வளர்க்கிறது என்ற விவாதத்தை, வளர்க்கிறது என்ற வாதத்தை அவர் அணியில் நிறைவு பேச்சாளராக பேச வருகிறார் மதிப்பிற்குரிய ஐயா Tamil Murugan அவர்கள்.
என் உயிரினும் மேலான தமிழே, உன்னை முதலில் வணங்குகின்றேன். அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் அருமை ஆசிரிய பெருமக்களுக்கும் நிர்வாகத்தாருக்கும் என்னுடைய பணிவான கனிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தலைப்புக்குள்ள போலாம் சார். ஐயா, ஒரே ஒரு விஷயம், இந்த இதே பள்ளியில் படிக்கின்ற 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவியும் மாணவனும் நல்லா பேசியிருந்தாங்கன்னு உங்களுடைய மனதுக்கு தெரிந்தால் தயவு செய்து நல்லா கைத்தட்டணும். நடுவர் அவர்களே, இவர்களே சாட்சி. இந்த நிர்வாகமும் இன்றைய கல்வி முறையும் அழகாக மாணவருடைய தனிப்பட்ட ஆர்வத்தை வளர்த்து விடுகிறது என்பதற்கு இவர்களுடைய கைத்தட்டலே சாட்சி. அந்த எதிரணியில் இருக்கிறவங்க வந்தாங்க, அருமையா பேசினாங்க, அதை பத்தி எதுவுமே குறை சொல்ல முடியாது. நண்பர் Rajasekar, அந்த Rajasekar சாரும் அப்படித்தான் வந்தாரு. அதுக்கடுத்து ஒரு அம்மா விவேகானந்தர் மாதிரி வந்திருக்கு, அந்த அம்மாவும் அப்படித்தான் வந்தாங்க. நான் கேட்கிறேன், ஏங்க அறிமுகப்படுத்தும் போது அருமையா சொன்னாங்க, பிஎட் ஸ்பெஷல் பிஎட்னு சொல்ல. ஏமா இப்படி பண்றீங்களம்மா, அங்க போய் உட்காந்துட்டு நீங்க அவங்கெல்லாம் உட்காந்துருக்க ரைட்டு, நீங்க போய் இதுல போய் உட்காரலாமா? நாங்க நீங்க அவர் ராசர் ஐயா வந்தோன்னு முதல்ல சொன்னாரு, நல்லா இதாக இருந்தா காமிங்க. எது கல்வி முறை? எங்கேயாவது நல்ல கல்வி முறையாக இருந்தால் காமிங்க, உங்கள் 4 பேர்த்தோட 5வது ஆளாக நான் வந்து உட்காந்துடுறேன் அப்படின்னார். அவங்க வீட்டுக்காரமா வந்து அசைன்மெண்ட் செய்ய சொன்னாங்களோ, அந்த அசைன்மெண்ட் செய்ய தெரியலையா, அதுக்கடுத்து உடனே போயிட்டு கண்ணு அது நல்லா இல்லை, நம்ம உடனே போய் வேற போய் வாங்கிக்கலாம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு வாங்கினாராம். அதுக்கு சொல்லிட்டு சொன்னார் பாருங்க, அதுக்காகத்தான் என்னுடைய மகனை நான் கோத்தகிரியா போய் விட்டுருக்கேன் சொன்னீங்களா இல்லையா? ஒரு தந்தையை தாண்டி ஒரு ஆசிரியர் என்ற ஒரு பார்வையில் தன்னுடைய மகனை கூட பார்க்கிறார். ஏன் தெரியுங்களா? நான் செஞ்சு கொடுத்தா, என்னுடைய மனைவி செஞ்சு கொடுத்தா, அவனுடைய தனிப்பட்ட ஆர்வத்தை எவர் வளர்ப்பது? அதற்காக கொண்டு போய் விட்டுருக்காரு கோத்தகிரியில. அங்க அந்த பள்ளிக்கூடம் வளர்த்து விடுகிறது என்பது அவருக்கு தெரியும். நான் கேட்கிறேன், ஒரு பிடி வாத்தியார் சிந்து வந்து ஒரு ஆள் மட்டும்தான் வாங்கினாங்க, அடுத்து இன்னொருத்தர் மட்டும்தான் பிரைஸ் வாங்கினாங்க, எங்களுக்கு நிறையா வேணும் நிறையா வேணும்னு சொல்கிறீங்க. ரைட்டு, கொடுத்துருவோம். ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிடி வாத்தியார் காலைல வந்து ஒரு 100 பசங்களை ஸ்டேடியத்துக்கு கூட்டு போமியா, கூட்டு போய் படிக்க வந்து விளையாடுறதுக்கு விடுவோம். 100 பேர் ஓடட்டும், எல்லாம் முடிஞ்சா சார் ஃபோன் பண்ணி கேட்பார், எல்லாம் ஓவர் சார், இந்த பசங்களை எல்லாத்தையும் வச்சு பஸ்ஸை அனுப்பிச்சி விட்டீங்கன்னா கூப்பிட்டு வந்துடுவோம். கூப்பிட்டு வருவாங்க. வந்து இறங்கும் போது 100 பேர் ஆளுக்கு ஒரு கப்போட கையில் வந்தேன்னா என்ன செய்வீங்க நீங்கள்?
அந்த பிடி வாத்தியார் ஏதோ ஒரு கடையில் கமிஷன் பேசியிருக்கிறாருன்னு நினைப்போம்.
ஒன்றும் இல்லைங்க. ஒரு பெற்றோர் சொல்கிறாரு, என் மகனை வந்து ச்சே, நான் தான் வாழ்க்கையில் ஒரு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், நான் தான் ஆக முடியல. நான் ஒரு கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், நான் வந்து பெரிய இதாகணும்னு ஆசைப்பட்டேன், எப்படியும் ஆக முடியல, நான் என் மகனவாவது ஆக்கி பார்க்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறோமா இல்லையா நடுவர்களே? நான் கேட்கிறேன், உங்களாலேயே வந்து உங்களுடைய கனவுகளை, லட்சியங்களை, உங்களுடைய லட்சியங்களை எதையுமே வந்து நிறைவேற்ற முடியாத போது உங்களுடைய குழந்தைகள் நிறைவேற்றுவார்கள் என்று நினைப்பது எந்த வகையான நியாயம் நடுவர்களே? ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது. அதை பிரிச்சோம்னா 4-6 மணி நேரம் இருக்குதுங்கய்யா. அதில் ஒரே ஒரு 6 மணி நேரம் மட்டும்தான் குழந்தை எங்களோட இருக்கு, எங்களோட இருக்குது. அந்த ஒரு 6 மணி நேரத்தில் அவன் 10th இருந்தாலும் 12th இருந்தாலும் அந்த பையனை எப்படி கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அந்த 6 மணி நேரத்தில் என்ன தெரியுங்க நடக்குது? விற்பெரும் தடந்தோல் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில், விற்பெரும் தடந்தோல் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில். இப்படி கம்பராமாயணத்தை படிக்க வச்சு, கம்பராமாயணத்தை படிக்க வைக்கிறோம்.
கம்பராமாயணம், கம்பராமாயணமா?
கம்பராமாயணத்தை படிக்க வச்சு அவனை கேம்ஸுக்கும் கூட்டு போய் அழகான ஒரு பா விஜயமானி கவிஞர்களாக ஒரு கவிதை எழுதி வச்சு அருமையான ஒரு ரவிவர்மா மாதிரி ஓவியனாக்கி பார்க்குறோம்னா இல்லைங்களா? உருவாக்கி காமிக்கிறோமா இல்லையா? ஏங்க நான் கேட்கிறேன், என்ன வந்து போய் வந்து மெடல் வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் அதான்? எத்தனை டாக்டர்களை உருவாக்கியிருக்கோம். அப்துல் கலாம் கனவு கண்டார் 2020-20ல. அதை நம்ம உருவாக்க வேண்டாமா? அதுக்கான வந்து செயல்பாடுகள் நம்ம இறங்க வேண்டாமா? நடுவர்களே ஒன்றும் இல்லைங்க. இந்த 10th வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரபு எண்கள் தமிழ் எண்கள்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது.
அரபு எண்கள் தமிழ் எண்கள்னு சொல்லிட்டு அதை மாணவர்கள் சொல்லித்தரோம்னு வச்சுக்கோங்க. அவனை போய் இப்படி எழுதுறான்னு சொன்னா அவன் வந்து எழுதுவானா? இப்படி எழுதுறா இப்படி படுறானா அவன் படிக்கவே மாட்டான். ஒன்றும் இல்லைங்க, அழகா சொல்றான். அதுக்கு கடலை உருண்டைய நல்லா சப்பி ருசிச்சு சாப்பிட எனக்கு அம்மா கொடுத்தாங்க ரவுண்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாசகத்தில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தை மட்டும் வரிசையாக எடுத்து எழுதுங்க. முதல் எழுத்தை மட்டும் எழுதுங்க. இந்த அரபு எண்கள் தமிழ் எண்களுக்கு வந்து முழு மதிப்பெண் வாங்கிடலாம். இப்படி மாணவனுக்கு ஏத்தது மாதிரி சொல்லித்தரக்கூடியது ஆசிரியர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை போய் தடுக்குதுன்னு சொல்றீங்களே, இது எந்த வகையில நடுவர்கள் நியாயம்? எத்தனையோ குழந்தைகள்கிட்ட வந்து எத்தனையோ ஆர்வங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஆர்வம் தனிப்பட்ட ஆர்வம் சொல்லிட்டு அதை ஏற்கனவே வந்து நடுவர் வந்து சொல்லிட்டார். இன்னைக்கு அவருடைய தலைமை உரையில வந்து அவர் எத்தனையோ சொல்லிட்டாரு. இன்னைக்கு பெற்றோர்கள் நம்மளுடைய குழந்தைகளை எப்படி வச்சிருக்கோம்? பெற்றோர்கள் நம்ம எப்படி வச்சிருக்கோம்? ஒன்றும் இல்லைங்க, உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் டிவி பார்த்த உடனே வந்த உடனே டிவி பார்க்குறீங்க. டிவி பார்த்துட்டு விட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே வந்து அப்பா என்னப்பா சும்மா இப்படியே உட்காந்துட்டீங்க, கொடுங்கப்பா ரிமோட்டை, என்ன பண்ணுறீங்க நீங்கள், டேய் என்னடா அப்படின்னு கொடுங்க, சும்மா இருங்க, காமெடி பண்ணாதீங்க நீங்கள் அப்படின்னு சொன்ன கொடுத்துட்டு நம்ம ஓரமாக ஒதுங்கிடுறோம். ஒதுக்கிறோமா இல்லைங்களா? அப்போ அந்த குழந்தைக்கு விடுறோம். அதே இதில் வந்து என்னுடைய பள்ளிக்கூடத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது, சார் சும்மா பேசிட்டு இருக்காங்க சார், போயிட்டு வாங்க சார், இன்னொரு சாரை வர சொல்லுங்க சார், சொல்ல முடியுமாவே? இல்லை நான் கேட்குறேன், சொல்ல முடியுமா அப்படி? அப்போ இந்த ஆசிரியர்கள் வந்து முடியுமா? ஆபிரகாம் லிங்கன் இருந்தாருங்க ஐயா. ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய குழந்தையை வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டுட்டு அந்த ஆசிரியருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறார். கடிதம் எழுதுறார். எப்படி எழுதுறார் தெரியுங்களா? அன்புள்ள ஆசிரியர் அவர்களுக்கு, என்னுடைய மகனை ஒரு நல்ல பண்பாளனாக நல்ல ஒழுக்கமுடையவனாக வளர்த்து தாருங்கள் என்று அந்த ஆபிரகாம் எழுதுறான்னு சொன்னா அந்த ஆபிரகாமுக்கு தெரியும், ஆபிரகாம் லிங்கனுக்கு அவருக்கு தெரியும், தன்னுடைய குழந்தையை நல்வழிப்படுத்தக்கூடியது ஆசிரியராகத்தான் இருக்க முடியும் என்று அவருக்கு தெரியும். ஒன்றும் இல்லைங்க நடுவர்களே. ஐயா இன்னைக்கு இந்த இவர் தெரியுமா உங்களுக்கு? செம்பா சொம்பா, அவர் யாருங்க?
சிம்பு.
அதை சொல்லுங்க. அவர் அந்த சிம்பு, அவர் கதையை கேட்கவே வேண்டாங்க. அவர் பாருங்க, ஒரு இதுல ஒரு மாணவன் வாத்தியார காதலிக்கிறது மாதிரி படம் எடுக்கிறார் அவரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா
அப்புறம் அவளை லூசு பெண்ணுன்னு வேற சொல்றான்.
அதை சொல்லுங்க, லூசு பெண்ணே லூசு பெண்ணே அப்படி ஒரு பாட்டு வேற. யார? வாத்தியார. ஒன்றும் இல்லைங்க, அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் எவ்வளோ வேணாலும் நம்ம அடிக்கலாம். இன்னைக்கு போய் தொட முடியுமா? போன வாரம் வந்துச்சு அழகான ஒரு கட்டுரை ஒன்று வந்துச்சு, ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா கேட்குறேன். மெட்ராஸில் ஒரு டீச்சரை உள்ள கிளாஸுக்குள்ளே வச்சே போட்டு தள்ளிட்டான். தூத்துக்குடியில் வந்து ஒரு பிரின்சிபாலு, இன்ஜினியரிங் காலேஜ் பிரின்சிபாலு காரை விட்டு காலு கீழே வச்சோன்னே போட்டு தள்ளிட்டான். இன்னைக்கு நாங்கள் போய் அடிக்க முடியுமா? இல்லை அடிச்சுட்டு என்னால் தைரியமாக வந்து வகுப்புக்கு போக முடியுமா? இல்லை வீதியில் என்னால் வந்து வீரமாக நடந்து போக முடியுமா? செஞ்சு விடுவேன் இன்னைக்கு நம்மளை. ஒன்றும் இல்லைங்க நடுவர் அவர்களே, இன்னைக்கு வந்து தனிப்பட்ட மாணவர்களுடைய தனிப்பட்ட ஆர்வத்தை வளர்க்கிறது என்பதற்கு ஒரு ஆணித்தனமான ஒரு கருத்துங்க. ஒவ்வொரு பள்ளியிலையும் மாத இதழ் என்று ஒன்று வெளியிடுவாங்க, இருப்பாங்களா இல்லையா? அந்த மாத இதழில் முழுக்க முழுக்க மாணவர்களுடைய கருத்துக்கள் மட்டும்தான் அதில் இருக்கும்.
அப்ப எந்த அளவுக்கு வந்து அந்த மாணவர்களை ஆசிரியர்கள் ஊக்குவித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பது அதை பார்த்தாலே தெரியும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து இன்னைக்கு அப்துல் கலாம் ஐயா வந்தார். அப்துல் கலாம் ஐயா வந்து இந்திய ஜனாதிபதியாக வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கிறார். அப்ப தன்னுடைய ஆசிரியரானவர் தானே ஜனாதிபதியாக பதவி ஏற்றது போல ஒரு உணர்வு அவருக்கு வந்துச்சுன்னு சொன்னா அதை விட எதுவுமே சொல்ல தேவையில்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களை, அவர்களுடைய மாணவர்களை நிர்வாகமும் இந்த கல்வி முறையும் தனிப்பட்ட ஆர்வத்தை வளர்த்து கொண்டுதான் இருக்கிறது, ஒருபோதும் தடுக்காது என்று கூறி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையை அவர் பேசியிருக்கிறார் என்று இப்போதைக்கு அவர்களுடைய நண்பர்கள் நால்வரும் நம்புகிறார்கள். இந்த பட்டிமன்ற விவாதத்தை நிறைவு செய்து வைப்பதற்காக நிறைவு பேச்சாளராக இல்லை இல்லை தடுக்கிறதே என்று பேசுவதற்கு வருகிறார் அருமை அன்பு சகோதரர் முனைவர் சாமுவேல் அவர்கள்.
என்னை வாழ வைத்த தமிழையும் தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் வணங்கி இந்த பாலிமர் தொலைக்காட்சி நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்களை சொல்லி உங்கள் முன்பாக இந்த தலைப்பிலே பேச வருகின்றேன். இவர் பேசினதுக்கு அப்புறம் எந்திரிச்சு நின்று கைத்தட்டணும் போல இருந்துச்சு. அவ்வளோ நல்லா பேசினார். அவர் உண்மையை பேசினாரா அதெல்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது, ஏன்னா நான் அவருக்கே வேட்டு வச்ச மாதிரி ஆயிரும். அவங்க இருக்காங்க பாருங்க, அவங்களையும் என்னால் எப்படி சொல்கிறதுனே தெரியல. இந்த மாதிரி எல்லா பள்ளிகளும் இருந்துட்டா நல்லா இருக்கும்ன்றது தான் எங்களோட ஆதங்கமே. இதுதான் எங்களோட ஆதங்கமே. இதை சொல்ல வந்திருக்கோம். இதை சொல்ல வந்தால் எங்களை பார்த்து அங்கேருந்து ஒரு முறை வேற முறைக்கிறாங்க. அதுவும் என்ன வர்றேன் ஒவ்வொருத்தருக்கும் வர்றேன்,
பாவம் குழந்தை, தண்டித்து விடாதீர்கள்.
ஒவ்வொருத்தருக்கும். Naki.Prasath ஐயா வந்தார். முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். Naki.Prasath ஐயா வந்தார். கேசரியா அவங்கெல்லாம் கேசரியா, நாங்கெல்லாம் உப்புமாவாம். எப்படின்னு பாருங்க. கேட்கறதுக்கு வேணா சரியா இருக்கும், அதனால அதுக்கு பேர் என்ன? கேசரி. கேசரின்றார் அவரு. நாங்கெல்லாம் உப்புமா, உப்பு. எந்த பண்டமும் நாங்க இல்லைன்னா இருக்க முடியாதியா, குப்பைக்கு தான் போகணும். அதை யோசித்தீரா? உப்பில்லாத பண்டம் குப்பையிலேன்னா சாதாரண ஆள் ஒன்றும் கிடையாது. அதுவும் எப்படியா இவர், அது தமிழ் வாத்தியாராம், கிளாஸ் எடுப்பாராம், கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு சொன்னோன்னே அப்போ குளிச்சுட்டு வர வரைக்கும் என்னத்தை கட்டுறது சார்னு வேணாம். கல்வி எப்படி வளர்க்குறாங்க பார்த்தீங்களா?
மாணவனுக்கு சொல்லிக் கொடுன்னு சொன்னா கந்தையானாலும் கசக்கி கட்டணுன்னே அவன் குளிச்சுட்டு வர்றதுக்கு என்ன சார் பண்ணுவான்? அவன் நல்லா கல்வியை வளர்க்குறீங்கய்யா, நீங்கள் பழமொழி எப்படி சொல்லி கொடுக்குறீங்கன்னு பாருங்க. எத்தனை குழந்தைகள் ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங்கில் அவங்க செய்கிறாங்க. இன்னொன்று சொல்கிறேங்க, எத்தனை குழந்தைகளால் தன்னுடைய வீட்டில், நீங்கள் இங்கே இருக்கிறத மட்டும் பேசக்கூடாது, எத்தனை குழந்தைகள் ஆசிரியர் சொல்லும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கும் வீட்டில் போய் பொருள் வாங்குறதுக்கு காசு இருக்கு முதல்ல. அதை யோசிச்சிங்களா நீங்கள்? எத்தனை பேர் வீட்டில் போய் அவங்க அம்மாட்ட போய் கேட்டால் அப்பாட்ட போய் கேட்டால் காசு இல்லைங்கிறான். அவங்க என்ன பண்ணுவாங்க? அதைத்தானங்க நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் கல்வி முறையை மாத்துறேன்ற பேர் வழியில் அவங்க மேலே இன்னும் ஃபினான்ஷியல் பேர்டனை தூக்கி மேலே வச்சுட்டீங்க. அந்த ஏழை குழந்தைகள் என்ன பண்ணும்? இதை மாற்றுங்கள் என்று சொன்னால், அதுவும் சச்சினுடைய வரலாறை இன்னைக்கு 10th படித்தான். ஐயா அதெல்லாம் ரொம்ப ஓல்டுங்க. சச்சினுடைய வரலாறை படித்தா தான் இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் ஒரு சச்சினை உருவாக்கணும்னு சொல்லலை, எல்லாரும் இந்த மாதிரி வரணும்னு தான் சொல்கிறேன். சரி, என் பையன் 10th fail ஆகிட்டு பேட் எடுத்துட்டு போனான்னா நான் என்ன சொல்லுவேன்? யோசிச்சு பாருங்க. ஒரு ஆசிரியர் என்ன சொல்லுவார்? கருமாந்திரம் பிடிச்சவன் என் சப்ஜெக்டில் ஃபெயில் ஆயிட்டான், அந்த குண்டாவை இவங்களுக்கு கிடைக்கலன்னு அந்த பையனை எப்படிலாம் கரிச்சு கொட்டுறாங்க. ஓ, நீ ஒரு சனியனால எனக்கு அந்த குண்டா கிடைக்க மாட்டேன்ருச்சு, ஒழுங்கா பார்த்து, ஏன்டா உனக்கு தான் தெரியாது வராதுன்னு தெரியுமில்ல, எழுதிட்டாவது போயிருக்கலாம்ல. நல்லா சொல்லி கொடுக்குறீங்கப்பா, எழுதிட்டாவது போயிருக்கலாமா? எழுதிட்டு தான் சார் டீச்சர் போனேன், எதை எங்கே வச்சேன்னு மறந்துட்டேன். அவன் என்ன சொல்லுவேன், அவன் ஓ ஸ்டூடெண்ட் ஆச்சே, எழுதிட்டு தான் போனேன், எதை எங்கே வச்சேன்னு தெரியல. ஆமாடா, அதுக்கு ஒன்று எழுதிட்டு போ, எதை எங்கே வச்சேன்னு, அப்போ தான் நல்லா இருக்கும். என்ன ஏன் பேசுகிறீங்க? நாங்கள் வந்து யதார்த்தத்தை Poornakala வர்றாங்க, ஐஃபோனில் ஏபிசிடி படிக்கிறாங்க. அவங்கள கொஞ்சம் பாருங்கள், ஐஃபோனில் ஏபிசிடி படிக்கிற மூஞ்சி மாதிரியே இருக்குது அது. அவங்க வந்து எங்களை சொல்கிறாங்க, ஐஃபோனில் எந்நேரமும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது எனக்கு தான் தெரியும். அப்பப்போ அப்படியே ஒரு மாதிரி திருடுறாங்க.
ஆனால் அந்த பிள்ளை தான் சின்ன பிள்ளை ஏதோ பண்ணிட்டு போகுது, நீங்கள் எதுக்கு அதை பார்த்துக்கிறீங்க?
நான் ஐஃபோனை தாங்க பார்த்தேன். என்னங்க நீங்கள் ஐஃபோன் அழகாக வச்சிருக்குது, அது நம்மக்கிட்ட ஒன்று இல்லையேன்ற ஆதங்கத்தில் பார்த்தா நடுவர் அவர்களே.
ஏது ஐபோன் தானே? சரி.
ஆமாங்க, என்னங்க நடுவர் அவரே நீங்கள்? அதுவும் என்ன சொல்றாங்க, எங்க அணி தலைவர் வந்து தாம் பிள்ளைகளை ஹாஸ்டல்ல விட்டுட்டாராம், உங்களுக்கு முதியோர் இல்லம் கன்ஃபார்ம்டு. நீங்கெல்லாம் நல்லதை சொல்லி கொடுக்குற ஆசிரியர்களாமா? அப்போ அந்த ஹாஸ்டல்ல நீங்க என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க? உங்க அப்பன் கொண்டு வந்து உன்னை ஹாஸ்டல்ல விட்டுட்டான், நீ வயசானதுக்கு அப்புறம் அவனை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விடுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதானே அர்த்தம்.
அதைத்தானே நாங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கோம். இப்போ சரியா சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இப்படி எதிர்மறையான விஷயங்களே சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. மாறல் வகுப்புகள்னு முன்னாடி ஒன்று இருந்துச்சு, அது காணாமையே போயிடுச்சு. யாராவது ஒருத்தர் அதை பற்றி சிந்திச்சிங்களா? யாராவது ஒரு பெற்றோர்கள், ஒரு ஆசிரியர்கள் எத்தனை போராட்டம் பண்றீங்க? 7ஆம் கமிஷன் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்குறீங்களே, மாறல் வகுப்புகளை நாங்கள் எடுக்கணும்யா, அந்த பீரியடை கட் பண்ணாதீங்கன்னு எத்தனை ஆசிரியர்கள் போராடி இருக்கிறீங்கயா? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களாம் நன்மையை சொல்றீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அதைத்தானே நாங்கள் கேட்குறோம். என்னப்பா அதுவும் நான் பார்த்து ஒரு பையன் மயங்கி கீழே விழுந்துட்டானா? எப்படியா? நான் பார்த்து ஒரு பையன், இந்தம்மா பக்கத்தில் தான் நின்றுச்சு. ஏன்னா அது பார்த்துருக்கல, நான் மயங்கி விழுந்ததை அது பார்த்துருக்கல. இப்போ யாரு பார்த்து அவன் மயங்கி விழுந்தான்?
அது உங்களை முத்து பேச்சியோட வீட்டுக்காரன்னு நினச்சிக்கிச்சு.
ஆ பாருங்களேன் என்னன்னு.
உசிலம்பட்டி முத்து பேச்சு.
ஏங்க இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இப்படி குண்டானதுக்கு காரணம் என்ன தெரியுமா?